ஹலோ வணக்கம். TVK தலைவரை, தமிழ்நாட்டின் எதிர்கால முதல்வரை, எப்படி இருக்கீங்க? உங்களை இப்படி பார்த்ததில் மகிழ்ச்சி இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் நிம்மதி. கரூர் சம்பவம் உங்கள் மனசை ரணப்படுத்தியிருக்கும், ஆறாத வடுவை உண்டாக்கியிருக்கும். கவலைப்படாதீங்க. அரசியல் எதிர்காலம் உங்களுக்கு மருந்து போடும். உங்கள் வளர்ச்சியை பிடிக்காதவங்க உங்களை ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஆனால் உங்களோட பிரயாணம் பண்ணுறவங்கள அடிப்பாங்க. அப்படி செஞ்சாதான் உங்களுக்கு வலிக்குன்னு நினைப்பாங்க. அப்போ தான் நீங்கள் இதை விட்டு ஓடுவீங்கன்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி கீழ்த்தரமான செயலையெல்லாம் செய்வாங்க. உங்களுக்கு முன்னால் வந்த அரசியல் தலைவரை பாருங்க, திரு எம்ஜிஆர் அவர்களை பாருங்க, அம்மையார் ஜெயலலிதாவை பாருங்க. இது போன்ற நூற்றுக்கணக்கான துன்பங்களை சந்திச்சு தான் அவங்க தலைவராக ஆனாங்க, தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சாங்க. இந்தியாவிலே தமிழ்நாடு தலை சிறந்த நாடு, வருமானம் அதிகம் ஈட்டுற நாடு, அதிக வரி கட்டுற நாடு, அதிக ஊழல் செய்கிற நாடு. இப்படிப்பட்ட ஒரு நாடை சட்டுன்னு உங்களுக்கு யாரும் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. சூழ்ச்சிகள் செய்வாங்க. சூழ்ச்சிகள் செய்கிறவங்களை கண்டுபிடிச்சி சுண்டை காய்ச்சி நீங்கள் வச்சு செய்யுங்க. மக்கள் சக்தி மட்டும் உங்களுக்கு போதாதுங்க, மகேசனுடைய சக்தியும் உங்களுக்கு வேணுமுங்க. நீங்கள் பலமாக இருக்கணுங்க, சக்தியோடு இருக்கணுங்க, நம்பிக்கையோடு இருக்கணுங்க. அதற்கு நீங்கள் நேர்மறை எண்ணம் கொண்ட ஒரு குழுவை உருவாக்குங்க. அந்த குழுவை எப்பவும் உங்கள் பக்கத்திலேயே வச்சுக்குங்க. அந்த குழுவினால் உங்களுக்கு பெரிய சக்தி கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சக்தியை கொண்டு எல்லா விதமான தடைகளையும் நீங்கள் உடைத்து எறியலாமுங்க. அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைச்சா என்னுடைய சக்தியையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவங்க. நேற்றைய சம்பவம் இன்றைய சரித்திரமுங்க. உங்கள் மடியில் கனம் இல்லைங்க, அதனால் உங்கள் மனதில் பயம் கொள்ளாதீங்க. காய்க்கிற மரந்தாங்க கல்லடிப்படும், சிறந்த தலைவனை தாங்க எல்லாரும் எதிர்ப்பாங்க. வரும் எதிர்காலம் நம் காலம், வெற்றி நிச்சயம். வாழ்க லட்சியம், வருவோம் நிச்சயம்.